seeman தம்பிக்கு காவல்துறை அனுப்பிய அபராதம் அடுத்து நடந்த சம்பவங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய எரர் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டாக கடந்து போக முடியாது. ஏன்னா இது ஒரு தெரிந்த நபர், அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கவர் அப்படிங்கிறதால ரொம்ப இலகுவாக இந்த விஷயத்தை வந்து நாடிட்டாங்க. ஆனால் இதே எந்த ஒரு பின்புலமும் இல்லாத ஒரு சாமானியனாக இருந்தால் இந்த நிகழ்வு எப்படி இருக்கும்? அதற்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கட்டி தான் ஆகணும்னு ஒரு நிலை ஏற்பட்டால் அவருக்கு எப்படிலாம் இருக்கும் இந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறதையும் ஒரு நிமிடம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சரி, ஓகே, நிகழ்வு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் மீது போக்குவரத்து காவல்துறை விதி மீறியதாக ஒரு வழக்கு பதிவு செய்ததாக ஒரு செய்தி அனுப்பியிருக்காங்க. வழக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போடலை அப்படிங்கிறது தான். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்கிறது பைக்கு தான். பைக்கில் இந்த மாதிரியான ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா அதை எந்த விதத்தில் நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. இதில் வழக்கு செய்யப்பட்டிருக்கிற எண்ணு கூட இருசக்கர வாகனத்தோட எண்ணு தான். அதை பார்த்தாலே அது வந்து பைக்கா காரா அப்படிங்கிறது ரொம்ப இலகுவாக தெரியும். அது கூட தெரியாமலாம் வந்து காவல் நிலையம் அந்த இடத்துல நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நிகழ்வை அவங்க செய்திருக்காங்க. ஆனால் அதன் பிறகு இந்த நிகழ்வை எடுத்து ஆன்லைனில் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து இணையத்திலையும் பரப்புறாரு. உடனே வந்து இந்த செய்தி பெருசாகுது. பாலிமர் செய்தி வரைக்கும் வந்து அண்ணன் செந்தில் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ச என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்டு பதிவு பண்ணுறாங்க. அதன் பிறகு பைக்கில் சீட் பெல்ட்டு போடல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தது வந்து தப்பு, அதனால் நாங்களே அந்த ஃபைனை கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸர் சொல்கிறாரு. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு இதுவில் எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சென்னை காவல்துறை செய்திருக்க இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.